முதல் வயதில் கட்ட ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, அவர் குழந்தைக்கு 21 வயசு ஆகும்போது இவ்வளோ அவருக்கு ரிட்டர்ன் கிடைக்கும்னு ஏன் உறுதியாக சொல்ல முடியும்?
இல்லை, இது வந்து ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இந்த ஸ்கீம். அதாவது பிபிஎஃப், இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் எல்லாமே வந்து floating rate of interest. Quarterly once வந்து நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸில் எல்லா ஸ்கீம்ஸுக்குமே, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை சேஞ்ச் பண்ணுவாங்க. செல்வமகள் சேமிப்பு திட்டம் இது எல்லாமே ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னால சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு குவார்ட்டரும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இவ்வளோ ரிட்டர்ன் வரும் 21 வருஷம் கழிச்சுன்னு சொல்ல முடியாது.
இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குமே உயிருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அவங்க வந்து ரெண்டு பேருமே உயிரோட இல்லை அப்படின்ற பட்சத்தில் on behalf of the child வந்து கவர்மெண்ட் எல்லாம் பே பண்ண மாட்டாங்க.
இல்லை, அந்த மாதிரி இல்லை. அது எல்ஐசியில் தான் ஒரே ஒரு ஸ்கீம் இருக்குது. அப்பா இல்லை போட்டவங்க இல்லைன்னா அந்த எல்ஐசியே பணம் கட்டுற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது.